Hello friends, இந்த செக்மெண்ட்ல Karate Kid Legends ரீசெண்டா வெளியான Karate Kid Legends அந்த படத்தை பத்தி பேச போறோம். இதுக்கு முன்னாடி கராத்தே கிட்ஸ்ங்கிறது செவரல் பார்ட்ஸ் வந்திருக்கு, ஒரு ஃப்ரான்ச்சைஸ். ஸோ அதை பத்திய ஒரு சின்ன இன்ட்ரோ அதை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த படத்து Karate Kids Legends அந்த படத்துக்குள்ள போகலாம். ஸோ வந்து உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், ராக்கி படம், சில்வஸ்டர் ஸ்டாலோன் ராக்கி படம் வந்து நைன்டீன் எயிட்டிஸ்ல இருந்து till two thousand ten fifteen வரைக்கும் ஃப்ரான்ச்சைஸ், அதாவது நிறைய செவரல் பார்ட்ஸ் வந்திருக்கு. அதே மாதிரி கராத்தே கிட்ஸும் நைன்டீன் எயிட்டி ஃபோர்ல இருந்து இன்னைய தேதி வரைக்கும் நிறைய பார்ட்ஸ் வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா கராத்தே கிட்ஸ் ஃபர்ஸ்ட் பார்ட் வந்துச்சு, அது வந்து நைன்டீன் எயிட்டி ஃபோர். அந்த படத்துல பாத்தீங்கன்னா ஒரு ஒரு teacher, kung fu tea karate teacher, அவரோட ஸ்டூடெண்ட், அவங்க வந்து ஒரு டோர்னமெண்ட்ல பார்ட்டிசிபேட் பண்ணி வின் பண்றாங்க. நிறைய சேலஞ்சஸை தாண்டி அவங்க வந்து ஒரு டோர்னமெண்ட்ல பிளே பண்ணி வின் பண்றாங்க. ஸோ அதுல வந்து ஃபேமஸா வந்த ஆக்டர் பாத்தீங்கன்னா பேட் மோரிட்டோ. அவர் வந்து ஒரு American comedian. But in spite of that இந்த படத்துல வந்து ஒரு சீரியஸ் கராத்தே மாஸ்டர் வராரு. அவர் பேர் வந்து மியாகி. ஸோ அவரோட ஸ்டைல் ஆஃப் கராத்தே வந்து Miyagi style of karate. So அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவரோட ஸ்டூடெண்டா ரால்ஃப் மச்சிசோ அவர் தான் வந்து பிளே பண்ணியிருப்பாரு. ஸோ அவர் வந்து அந்த படத்துல வந்து ஒரு ஸ்டூடெண்டா வந்து அந்த படத்துல பிளே பண்ணியிருப்பாரு. ஸோ அந்த அந்த ஃப்ரான்ச்சைஸ் பயங்கர ஹிட் ஆச்சு. அதான் நைன்டீன் எயிட்டி ஃபோர்ல கராத்தே கிட் ரிலீஸ் ஆன போது அந்த டைம்ல வந்து மோர் இம்பார்ட்டன்ஸ் மார்ஷல் ஆர்ட்ஸ் அதுக்கெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ், அதெல்லாம் ஒரு கிரேஸா இருந்துச்சு வேர்ல்டு வைடா. ஸோ கராத்தே கிட் வந்து செம ஹிட் ஆச்சு. ஸோ அதுக்கப்புறம் again they came back with another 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 part nineteen eighty சிக்ஸ்ல கராத்தே கிட் பார்ட் டூ அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தாங்க. ஸ்டோரி லைன் ஆல்மோஸ்ட் சேமா தான் இருக்கும். அதாவது ஒரு உடே மதர், அவங்களோட சன், அதாவது ரால்ஃப் மஷியோ அவங்க சன்னு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறாங்க. ஸோ அங்க வந்து அவங்க அந்த பையனுக்கு வந்து ஒரு ரொமான்டிக் ஒரு கேர்ள் ஃப்ரெண்டோட ரொமான்ஸ் ஆகுது. அதே சமயத்துல ஒரு சேலஞ்ச் வருது. அதுக்காக அவங்க வந்து ஒரு டோர்னமெண்ட்ல ஃபேஸ் ஒரு டோர்னமெண்ட்டை பார்ட்டிசிபேட் பண்ணோம். அதில் பார்ட்டிசிபேட் பண்ணி அதுக்கான ப்ராக்டிஸ் மியாகி மியாகி டி அதான் டீச்சர் மியாகி அவர் வந்து டீச் பண்றாரு. அந்த ஸ்டைல்ஸ் எல்லாம் கத்துக்கிட்டு he fights and wins wins the tournament. அதுதான் வந்து same story. So nineteen eighty சிக்ஸ்ல ரிலீஸ் ஆன செகண்ட் பார்ட்டும் சூப்பர் பிளாக் பஸ்டர், நல்லா நல்லா காசு பண்ணுச்சு. But the third part Karate Kid part டூன்னு சொல்லிட்டு நைன்டீன் எயிட்டி நைன்ல ரிலீஸ் பண்ணாங்க. It had very bad negative review and அது வந்து ரொம்ப பெருசா வந்து படம் வந்து போல. ஸோ அதுக்கப்புறம் நைன்டீன் நைன்டி ஃபோர்ல ஒரு சேஞ்ச், அதாவது வந்து teacher same person Miyagi karate teacher அவரே தான் இருக்காரு. ஆனா ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ஒரு பாய்க்கு பதிலாக கேர்ளை போட்டாங்க அந்த படத்துல. ஹிலாரி ஸ்வாங்க அதுல வந்து நடிச்சாங்க. ஸோ அந்த படமும் நெகட்டிவ் ரிவ்யூஸ் நல்லா போல அந்த படம். So after nineteen ninety four there is a long gap and and in twenty ten இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சேஞ்ச் பண்ணா சேஞ்ச் பண்ணி அதாவது will ஸ்மித்தோ will Smith actor will ஸ்மித்தோட பையன் ஜேடன் ஸ்மித், அதுக்கப்புறம் வந்து கராத்தே ஸ்டைல், அது வரைக்கும் கராத்தே ஸ்டைலா இருந்தது குங்ஃபு ஸ்டைலா மாத்திட்டாங்க. ஸோ குங்ஃபு மாஸ்டரா jackie chan ஃபேவரேட், அதாவது நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாருக்கும் ஃபேவரேட் jackie chan வந்து மாஸ்டரா வருவாரு. ஸோ இதுல கம்ப்ளீட்டா ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டோரி. அதாவது அமெரிக்காவில இருந்து பெய்ஜிங், அதாவது சைனாக்கு வந்து மதர் ஜேடன் ஸ்மித் அவங்களோட மதரும் போறாங்க. ஸோ வந்து அங்க வந்து ஒரு டோர்னமெண்ட் சேலஞ்ச் வருது. அதுல பார்ட்டிசிபேட், அதாவது அதுக்கு வந்து இவரோட உதவி jackie chan அதை குங்ஃபு மாஸ்டரோட உதவி எடுத்து வின் பண்றாங்களா இல்லையா, அதுதான் வந்து ஸ்டோரியோட ஸ்டோரி லைனா இருக்கு. ஸோ இப்போ நம்ம கராத்தே கிட் லெஜண்ட்ஸ்க்கு வரோம். ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டீன் இயர்ஸ் கழிச்சு last Karate Kid with Jaden Smith came in twenty ten. Fifteen years கழிச்சு இன்ன இப்போதான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல தான் ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ இதுல ஒரு இன்ட்ரெஸ்டிங் திங் இந்த படத்துல என்னன்னா வந்துட்டு it is a combination of both styles, kung fu and karate. அதாவது அதாவது ப்ரீவியஸ், அதாவது ஃபர்ஸ்ட் பார்ட் செகண்ட் பார்ட்ல ஸ்டூடெண்டா இருந்தார்ல Ralph Macchio, he is a craze. So அவர் அவரும் இந்த படத்துல இருக்காரு as a legend. And Jackie Chan the kung fu master அவரும் இந்த படத்துல இருக்காரு. ஸோ இந்த இந்த படத்துல பாத்தீங்கன்னா both styles combined, karate and kung fu, both styles combined, we can have a wonderful viewing experience, action sequences for both karate and kung fu, both are the. So வந்து the story line same தான், அதை வந்து மோஸ்ட்லி சேஞ்ச் பண்ணல இந்த படத்துல. இப்போ எப்படின்னா பெய்ஜிங்ல வந்து பெய்ஜிங்ல இருக்காங்க இந்த இவரோட அதாவது ஹீரோ பென் வெங், அவரோட is a teenage boy, and Jackie Chan வந்து அவரோட மாஸ்டர், அவர்கிட்ட ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்காரு. ஆனா அவங்க அம்மாவுக்கு வந்து இந்த மார்ஷல் ஆர்ட்ஸ் எதுவுமே பிடிக்கல. ஏன்னா வந்து பென் வெங்கோட அண்ணன் வந்து ஒரு டோர்னமெண்ட்டுக்கு அப்புறம் எதிரிங்களால சாவடிக்கப்படுறாரு. ஸோ அதுல வந்து அவங்க அம்மாவுக்கு வந்து மார்ஷல் ஆர்ட்ஸ்லேயே இருக்கக்கூடாது, you should not fight அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. They are moving to U S. யூஎஸ்க்கு move ஆன பிறகு ஸோ he the hero, அதாவது பென் வெங் டீனேஜ் பாய் வந்து ஒரு கேர்ள் ஃப்ரெண்டுக்கு இன்ட்ரடியூஸ் ஆகுறாரு. ஸோ அந்த கேர்ள் ஃப்ரெண்டோட பாய் ஃப்ரெண்டாக இருக்கிறதுக்கும் இவருக்கும் ஸ்டார்டிங்ல இருந்தே ஒரு மாதிரி ஒரு ஃப்ரிக்ஷனாகவே இருக்கு. அதுக்கப்புறம் அவங்க அப்பா இருக்கு, அதாவது அந்த பொண்ணோட அப்பாவை இவர் வந்து ட்ரெயின் பண்றாரு லோக்கல் பாக்ஸிங் மேட்ச்ல. லோக்கல் பாக்ஸிங் மேட்ச்ல ஃபைட் பண்ணி ஃபைட் பண்ணி அவங்க அப்பாவுக்கு அடிபட்டுற அடிபட்டுருது. ஸோ அந்த டைம்ல jackie chan வந்து இதுல இருந்து, அதாவது பெய்ஜிங்ல இருந்து இவரை பார்க்கறதுக்காக சைனாக்கு அமெரிக்காவுக்கு வராரு. ஸோ அவர் வந்து ப்ராமிஸ் பண்றாரு அந்த பொண்ணோட அப்பாவுக்கு, I will fight and get you the prize money அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வந்து இவர் இப்போ வந்து ஜாக்கி, அதான் பென் வெங் பென் வெங் வந்து டோர்னமெண்ட் ரெடி பார்ட்டிசிபேட் பண்ணி அந்த பொண்ணோட கேர்ள் ஃப்ரெண்டோட பாய் ஃப்ரெண்டோட ஃபைட் பண்ணி you have to win win the prize அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஸோ வந்து இதுக்கான இதுக்காக ஹெல்ப் வந்து the original student Ralph Macchio இருக்கார்ல, அவரோட ஹெல்ப் எடுத்து both Jackie Chan and Ralph Macchio teach Ben Wang the karate and kung fu style and they fight and win win the match. அதுதான் end of the story. So friends, இப்போ நம்ம இதோ இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பார்க்கலாம். பாசிட்டிவ்ஸ் வந்து நான் சொன்ன மாதிரி it it gives excellent view experience of for martial art fans as both styles. We have a chance to watch both styles combine, kung fu and karate. அப்புறம் வந்து jackie chan தான் இந்த படத்தோட ஸ்ட்ரென்த்து. அதாவது நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாருக்கும் jackie chan திரும்பியும் ஸ்க்ரீன்ல பார்க்க மாட்டோமா அப்படின்னு ஒரு ஏக்கம் இருக்கு. அதனால அதனால jackie chan ஒரு சின்ன சீன் வந்தாலும் we are very happy to watch. So அதே மாதிரி தான் எனக்கு வந்து இந்த வியூவிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு. எக்ஸலண்ட் கேஸ்ட் இந்த படத்துல, excellent cast, whether Jackie Chan, Ralph Macchio, Ben Wang, the mother, girlfriend, everybody is perfect. And the romance between the teens, that is the hero Ben Wang and his girlfriend, is superb. Action sequence சொல்லவே வேணாம், எக்ஸலண்ட். அண்ட் இந்த மூவில பாத்தீங்கன்னா lot of humour scenes. Jackie Chan or Ralph Macchio ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த பையனை போட்டு ட்ரைனிங் அடி அடி நடிக்கிறாங்க. அதெல்லாம் வந்து செம காமெடியா இருக்கு இந்த படத்துல வந்துட்டு. ஸோ வந்து அமே அமெரிக்கா, அதாவது நியூயார்க் சிட்டியை சூப்பரா காட்டியிருக்காங்க. ஸோ ஃபென்டாஸ்டிக் மூவி இந்த இந்த படத்துல இந்த படம் வந்துட்டு. ஸோ நெகட்டிவ்ஸ் இந்த படத்துல பாத்தீங்க சேம் ஸ்டோரி லைன். அதாவது ராக்கி பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ராக்கி சில்வஸ்டர் ராக்கில இருக்கும். ஆனா ஆனா ஸ்டோரியை வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா ட்ரை பண்ணுவாங்க. ஒரு வாட்டி ரஷ்யால வைப்பாங்க, ஒரு வாட்டி வந்து வேற வேற லொகேஷன்ல வைப்பாங்க லொகேஷன் வைப்பாங்க. ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்டோரி லைன் இருக்கும். பட் இதுல வந்து சேம் ஸ்டோரி லைன் தான் இருக்கு. ஜஸ்ட் கண்ணை மூடிக்கிட்டு ஸ்டோரி சொல்லிடலாம். That is one negative aspect. And Jackie Chan is not much seen much seen. அதான் சொல்ற மாதிரி சொல்ற மாதிரி பிகினிங்ல வராரு ஒரு ஃபியூ சீன்ஸ், அதுக்கப்புறம் இன்டர்வலுக்கு அப்புறம் தான் அவர் வந்து திரும்ப வராரு. So there is a complete gap. We don't get get to see Jackie Chan very much up to half of the movie. Half of the மூவிக்கு அப்புறம் தான் அவர் ட்ரெயின் பண்ண வரும்போது தான் we are able to we are able to see him. அப்புறம் வந்து climaxing could be much lengthier. Climaxing வந்து ஒரு ஷார்ட்டா முடிஞ்சு போன மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கு. Much more lengthier, much more fighting scenes could have been other. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த கிளைமேக்ஸ் சீன்ல எப்படி வந்து அந்த டீனேஜ் பையன் வின் பண்றான்னா ஒரு பர்டிகுலர் ட்ரிக் ட்ரிக் ஸ்டண்ட் பண்ணி தான் வந்து ட்ரிக் ட்ரிக் பண்ணி தான் வந்து வின் பண்ணுவான். நம்ம வந்து தங்கல்லையும் பார்த்துருக்கோம், அதுக்கப்புறம் இறுதி சுற்றுலையும் பார்த்துருக்கோம். ஜஸ்ட் ஒரு ட்ரிக் வச்சுதான் வந்து ஆப்போனண்ட் தோக்கடிச்சு வின் பண்ணுவாங்க. ஆனா தங்கல்லையும் இறுதி சுற்றுலையும் அதுலயே ஒரு டிராமாட்டிசம் இருக்கும். தங்கல்ல பாத்தீங்கன்னா இவரு இவரை தூக்கி அமீர்கானை தூக்கி போய் ஒரு ரூம்ல அடைச்சு வச்சிருவாங்க. அதுக்கப்புறம் இந்த பொண்ணு வந்து அந்த ட்ரிக் சீன் ஞாபகம் வச்சு ஃபைட் ஞாபகம் வச்சு ஃபைட் பண்ணுவா. அதே மாதிரி இறுதி சுற்றிலே வந்து மாதவனை தூக்கிட்டு வெளில தூக்கின்னு போயிருவாங்க. அப்ப அவர் வந்து மங்கி ஸ்டைல் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஆக்ஷன் எல்லாம் காட்டுவாரு. ஸோ அந்த மாதிரி சம் டிராமாட்டிசம் இருக்கு டிராமாட்டிசம் இருக்கும். ஆனா அந்த பர்டிகுலர் சீன்ல இந்த ஹீரோ ட்ரிக்ஸி ட்ரிக் சீன் நமக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கு. ஒரு டிராமாட்டிசம் இல்லை, அந்த டிராமாட்டிசம் கொஞ்சம் அதுல இருந்தா நல்லா இருந்திருக்கும். அதுக்கப்புறம் மதர் கேரக்டர் ஃபுல் படம் டஃபா காட்டினாலும் ஒரு சீன்ல பாத்தீங்கன்னா வந்துட்டு ஈஸியா she will she will accept whatever Jackie Chan. அதான் அது வரைக்கும் பையனை வந்து சண்டையில அளவே பண்ண மாட்டேன் டஃபா இருந்தவங்க ஜஸ்ட் ஒரே ஒரு சீன்ல jackie chan வந்து கன்வின்ஸ் பண்ற உடனே கன்வின்ஸ் ஆயிடுறாங்க. We need more dramatism into that scene so that emotions இருக்கணும், அப்புறம் தான் அவங்க கன்வின்ஸ் ஆகணும். ஸோ இந்த மாதிரி சீன்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் டிராபேக்கா இருந்துச்சு இருக்கு படத்துல. But this movie is excellent for all martial art fans. அதுக்கப்புறம் ஜாக்கி சானோட ஃபேன்ஸ், இவங்க nineties kids or the or the millennials, everybody can watch this movie and enjoy. It's a martial arts perfect movie. Watch it, enjoy it. Thank you.